சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், குலசேகரப்பட்டினம் அடுத்த வெள்ளமடம் ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமான 800 ஏக்கர் நிலத்தில் சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
குலசேகரப்பட்டினம் இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் மற்றும் உடன்குடி அனல் மின் நிலையம் ஆகியவற்றிலிருந்து சாத்தான்குளம் தாலுகா எழுவரைமுக்கி ஊராட்சி சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அந்த எழுவரைமுக்கி ஊராட்சியில் சுமார் அரசுக்கு சொந்தமான இடம் 300 ஏக்கர் நிலம் உள்ளது. அதை தொடர்ந்து பிடானேரி மற்றும் ஏரல் தாலுகா வெள்ளமடம் ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமாக ஆக மொத்தம் 800 ஏக்கர் இடம் உள்ளது. இவ்விடங்களில் சிப்காட் அமைத்து ராக்கெட் ஏவுதளம் மற்றும் அனல் மின் நிலையம்க்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டுமா, அமைக்க வேண்டும் என்று, அது அமையுமா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா, சாத்தியக்கூறு இருப்பின் சிப்காட் ஆலை அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
இங்கே குறிப்பிடும் இந்த இடம் சற்று பிரதான சாலையிலிருந்து கொஞ்சம் சற்று தள்ளி இருக்கு. அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அங்க சாத்தியக்கூறுகள் இருப்பின் நிச்சயமா டெக்னோ எக்கனாமிக் ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் நல்லபடியா வந்துடுச்சுன்னா நிச்சயமா அங்க அமைப்பதற்கான ஏற்பாடுகளை மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் அரசு நிச்சயமாக செய்யும்.
தொடர்ந்து பேசிய எம்.எல்.ஏ ஊர்வசி அமிர்தராஜ், சாத்தான்குளம் பகுதியில் 11,000 ஏக்கரில் வாழை பயிரிடப்பட்டுள்ள நிலையில் அதனை பதப்படுத்த ஆலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
ஸ்ரீவைகுண்டம், ஏரல், கருங்குளம் ஆகிய பகுதிகளில் சுமார் 11,000 ஏக்கரில் வருடத்திற்கு 50,000 டன் வாழை விளைவிக்கப்படுகிறது. அவற்றை பயன்படுத்தி பதப்படுத்தி ஏற்றுமதி செய்ய கோல்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி அல்லது அவற்றை மதிப்பு கூட்டல் பொருளாக மாற்றி துகள்களாக்கி அழகு சாதன பொருட்களோ அல்லது ஊட்டச்சத்து பொருட்களாக்க தயாரிக்க தொழில்துறை மூலமாக அரசு திட்டம் ஏதும் உள்ளதா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா, முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
சிட்கோ வழியாகவும் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த திராவிட நாயகன் அவர்களின் அரசு செய்யும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.